ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டொமேட்டோ ஹார்ன்வார்ம்ஸ்னு சொல்லக்கூடிய ஒரு புழுவை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது அந்த புழு. அது இந்த புழுவை எப்படி அழிக்கலாங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அதோட லைஃப் சைக்கிளை பற்றி பார்த்துடலாம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் அந்த டொமேட்டோ ஹார்ன்வார்ம்ஸோட லைஃப் சைக்கிள். நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அதாவது எக்ஸ் எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம், முட்டைகள் எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் புழுக்களுக்கு மட்டும் அஞ்சு ஸ்டேஜ் இருக்குது. ஃபஸ்ட்டு இன்ஸ்டார்லேருந்து ஃபிஃப்த்து இன்ஸ்டார்னு சொல்லக்கூடிய அஞ்சு ஸ்டேஜ் இருக்குது. இந்த அஞ்சு ஸ்டேஜ்லேயுமே அந்த புழுக்கள் வந்து தாவரத்தில் இருக்கக்கூடிய இலைகளை வந்து அரித்துக்கிட்டே தான் இருக்கும். எப்படி அரிக்கும்னா, அந்த தாவரத்தில் இருக்கக்கூடிய எல்லா பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய கொப்புகளும் சரி, எல்லா இலைகளும் சரி, அந்த எல்லா இலைகளுமே இல்லாமல் போகிற அளவுக்கு. இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம எலுமிச்சை மரத்தை எடுத்துக்கலாம். எலுமிச்சை மரத்தில் வந்து இந்த புழுக்களோட தாக்குதல் வந்து ஏற்பட்டிருக்கு. அதை வந்து நம்ம ஃபுல் வீடியோவாக கவர் பண்ணியிருக்கோம். இந்த லைஃப் சைக்கிள் இமேஜுக்கு அப்புறம் அந்த வீடியோ வந்து டிஸ்பிளே ஆகும், பாருங்கள். அதுமாதிரி எப்படி அழிக்கணுங்கிறத வந்து நம்மளே சொல்லிடுறோம். நம்ம வந்து இன்ஆர்கானிக்காகவும் சொல்கிறோம், ஆர்கானிக்காகவும் சொல்கிறோம். எது சப்போர்ட்டிவாக இருக்கோ உங்களுக்கு எது விருப்பப்படுதோ அதை யூஸ் பண்ணிக்கிங்க. அதாவது இந்த புழுக்கள் எல்லாம் என்ன பண்ணோம்னா, இலைகளெல்லாம் அரித்து தின்னதுக்கப்புறம் பியூப்பல் ஸ்டேஜ்னு சொல்லக்கூடிய அடல்ட்டாக மாறுறதுக்கான ப்ராசஸில் இது வந்து ஈடுபட ஆரம்பிச்சிடும். அப்படி ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இது வந்து ஒரு கக்குன் மாதிரி, அதாவது நம்ம பியூப்பல் ஸ்டேஜ் சொல்லுவோம், ஸ்க்ரீனில் இமேஜ் டிஸ்பிளே ஆகுது பாருங்கள். இந்த கூடு மாதிரி ஃபார்ம் ஆகி மண்ணில் விழுந்துடும். இது வந்து எவ்வளோ நாள் மண்ணில் இருக்கும்னா, பனிக்காலம் முடிய மண்ணில் இருக்கும். பனிக்காலம் அதாவது குளிர்ந்த பருவம் இருக்கிற வரை மண்ணில் இருக்கும். அடுத்து சம்மர் வரும்போது தான் இந்த கக்கூன்லேருந்து அடல்ட்டாக ஒரு பூச்சியாக வெளியே வரும். அந்த பூச்சியோட பேர் என்னென்னா ஃபைவ் ஸ்பாட்டட் ஹாக் மோத் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூச்சி வந்து திருப்பி இது அது ரெக்கையோட பூச்சியாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி வெளியே வந்துடும். வெளியே வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணால், இது திருப்பி முட்டையிடுற ப்ராசஸ்க்கு போயிடும். இது வந்து இலைகளில் தான் முட்டையிடும். இந்த முட்டைகளெல்லாம் திருப்பி பொரிஞ்சதுக்கப்புறம் இது அந்த முட்டையிலேருந்து வரக்கூடிய புழுக்கள் எல்லாமே இலைகளை திருப்பி அரித்து உண்ண ஆரம்பிச்சிடும். இந்த புழுக்கள் தாக்கம் ஏற்பட்டுருந்துச்சுன்னா அதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம், அதாவது இந்த புழுக்களை வந்து எப்படி அழிக்கலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த புழுக்கள் தாக்கம் தான் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, எந்த மரத்துலேயோ செடியிலையோ இலைகள் வந்து அரித்திருந்துன்னா அதில் வந்து நம்ம அந்த புழுக்களை இந்த மாதிரி ஏதோ குச்சி எதையா வச்சு தொட்டோம்னா கொம்பு மாதிரி ரெண்டு ஹார்ன்ஸ் மாதிரி வெளியே வரும், சிவப்பு கலரில், அதாவது ரெட்டும் பிங்கும் கலந்த மாதிரி இருக்கும். இது வந்து எலுமிச்சை மரத்தில் தான் நம்ம சொன்ன மாதிரியே வீடியோ வந்து இதுதான். இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ இன்ஆர்கானிக்கில் ஃபஸ்ட்டு சொல்லிடுறோம். ப்ரொஃபனோவோஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஈஸி ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய கெமிக்கல் காம்போசிஷன். இது வந்து எந்த பிராண்டில் நம்ம மருந்து வாங்கினாலும் இந்த கெமிக்கல் கண்டென்ட்டில் இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்து வாங்கிக்கணும். பேர் வந்து ப்ரொஃபெக்ஸ் அப்படிங்கிற பேர்லையும் இருக்கும், ப்ரொஃபன் அப்படிங்கிற பேர்லையும் இருக்குது, செல்க்ரான் அப்படிங்கிற பேர்லையும் இருக்குது. இந்த மாதிரி வேறு வேறு பிராண்டில் வேறு வேறு பேர்களில் இருக்குது. ஆனால் டெக்னிக்கல் கண்டென்ட் ஒன்று தான். நம்ம வந்து டெக்னிக்கல் கண்டென்ட் மட்டும் கரெக்டாக பார்த்து வாங்கணும். இது வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணாலே புழுக்களெல்லாம் அழிஞ்சிரும். அதேமாதிரி இந்த மருந்து வந்து இந்த புழுக்களையும் அழிச்சிரும், அடல்ட்டையும் அழிச்சிரும். அதாவது அந்த ஃபைவ் ஸ்பாட்டட் ஹாக் மொத்தம்னு சொல்லக்கூடிய அந்த பூச்சியும் அழிச்சிரும். அதேமாதிரி இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து அரை மணி நேரத்துலேயே புழுக்களெல்லாம் தரையில் விழுந்து கிடக்கிறத நம்ம பார்க்க முடியும்.
அது மாதிரி ஒரு வேளை அப்படி இல்லை, இயற்கை முறையில் நம்ம ஆர்கானிக் ப்ரிவென்ஷன் பண்ணோம் அப்படின்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு வேப்ப எண்ணெய் அஞ்சு எம்எல் அப்படிங்கிற விதத்துலையும் சொல்லக்கூடிய அந்த ஒட்டு பசை வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் அப்படிங்கிற அளவில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா வேப்பெண்ணெய் வந்து தண்ணியில் மதக்காமல் நல்லா மிக்ஸ் ஆயிரும்.
கூடவே ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட்னு
அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா ரிசல்ட் நல்லாவே கொடுக்கும். ஆனால் வேப்பெண்ணெய் ஸ்ப்ரே பண்ணும்போது ஒரு ரெண்டு மூணு ஸ்ப்ரே ஒரு நாள் விட்டு ஒரு நாளுங்கிற அளவில் ஒரு மூணு ஸ்ப்ரே வர கொடுத்தீங்கன்னா தான் நல்ல கண்ட்ரோல் கிடைக்கும். இது வந்து நம்ம ப்ரொஃபனோபஸ் தான் ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். பாருங்கள், ஸ்ப்ரே பண்ணி ஒரு நிமிஷத்துலேயே எப்படி ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்குதுன்னு புழுக்களெல்லாம். இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.